தெளிவான வானிலை அறிக்கை. ஊட்டியில் கடுமையான பனி பெய்யுதுங்க. அதாவது 4.2 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பநிலை குறைவாக வந்து பதிவாயிருக்கு. ஊட்டியில் கடுமையான குளிர் வந்து நிலவி கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய நிலப்பரப்பில் மதுரையில் பார்த்தீங்கன்னா மதுரை நகரத்தில் 18.4 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பநிலை ரொம்ப குறைவாக பதிவாயிருக்கு. மதுரையில் கடுமையான பனி வந்து பார்த்திங்கன்னா பதிவாயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ அடுத்தடுத்த நாட்களில் மழை எப்படி இருக்க போகுது, தமிழ்நாட்டில் மழை பெய்யுமா அப்படிங்கிற எதிர்பார்ப்போட நிறையா மக்கள் வந்து காத்திருக்கீங்க. இந்த புத்தாண்டு 2026 புத்தாண்டு குறிப்பாக வந்து டிசம்பர் கரெக்டாக டிசம்பர் 31ஆம் தேதி, அதுக்கப்புறம் ஜனவரி 1ஆம் தேதி, 2ஆம் தேதி, 3ஆம் தேதி வாக்கில் இலங்கைக்கு நெருக்கமாக ஒரு லேசான காற்று சுழற்சி வரப்போகுது. இதன் காரணமாக ஒட்டுமொத்த இலங்கையிலையும் மழை பெய்யும். நம்மளுடைய டெல்டா மாவட்டங்கள், தென்கடலோர மாவட்டங்கள்லையும் மழை பெய்ய போகுது. எப்போ? டிசம்பர் 30, 31, ஜனவரி 1, 2 இந்த புத்தாண்டு புறக்கையிலலாம் நமக்கு மழை பெய்ய வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. டெல்டா மாவட்ட மக்களே, உங்களுக்கு தான் நான் சொல்கிறேன், மழை உங்களுக்கு கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் 31ஆம் தேதி, அதுக்கப்புறம் ஜனவரி 1 2026 புத்தாண்டு, அதுக்கப்புறம் ஜனவரி 2ஆம் தேதி, இந்த 2ஆம் தேதி 3ஆம் தேதி வரைக்கும் மழை இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. பெரிய மழை கிடையாது, லேசான தூறல் சாரல் இருக்கலாம். நமக்கு வடகிழக்கு பருவமழை வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே குறைவாக பதிவாயிருக்கு. -2% இயல்பை விட குறைவாக தான் பதிவாயிருக்கு. அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதத்தில் பல மாவட்டங்களில் மைனஸில் தான் இருக்குது. பெய்ய வேண்டிய மழை கூட பெய்யாமல் இந்த வருஷம் வந்து வானிலை பொய்த்து போய்விட்டது அப்படி தான் சொல்லலாம். அதனால் நல்லா கேட்டுக்குங்க, மழை என்பது டிசம்பர் 30ஆம் தேதி இரவு 30, 31, டிசம்பர் 31, ஜனவரி 1, 2 இந்த தேதிகளில் டெல்டா மாவட்டங்களில் உறுதியாக மழை இருக்கும். இலங்கை முழுவதுமே மழை இருக்கும். இலங்கைக்கு நெருக்கமாக ஒரு காற்று சுழற்சி வரப்போகுது. அந்த காற்று சுழற்சி காரணமாக புத்தாண்டு அப்போ நமக்கு நல்ல மழை இருக்குது. நம்ம வந்து கிறிஸ்துமஸ் அன்னைக்கு ஒரு மழையை எதிர்பார்த்தோம். அப்போ வந்து ஒரு லேசான அப்படியே மேகமூட்டமாக மட்டும் இருந்துட்டு போச்சு சென்னையில். ஆனால் இப்போ இந்த டிசம்பர் 31ஆம் தேதி, ஜனவரி 1, 2 தேதிகளில் உறுதியாகவே நமக்கு மழை கிடைக்கும். தூறல் சாரலாவது டெல்டா மாவட்டங்களில் இருக்கும், தென்கடலோர பகுதிகளில் இருக்கும். ஆனால் எப்படி பெஞ்சாலுமே நமக்கு பல மாவட்டங்களில் இந்த வருஷம் மழையே பெய்யலைங்க. நமக்கு பெய்ய வேண்டிய மழையே பெய்யலை. அதனால் ஜனவரி மாதம் இந்த பொங்கலுக்குள்ளே ஏதாவது புயல் வருதான்னு பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா பொங்கலுக்கு பிறகு வருதான்னு பார்க்கலாம். பிப்ரவரி மாதம் வரைக்குமே ஏதாவது வரும். இதே போல் செய்திகளை கேட்க மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். நன்றி.